அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நமது ஐயா ALP Sivakasi Kalimuthu ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் யோகா நடராஜன், அருப்புக்கோட்டையிலிருந்து. நமது குரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் கண்டுபிடித்த ALP ஜோதிடத்தில் உயர்நிலை வகுப்பு முடித்த மாணவன் நான். தற்சயமாக ALP Sivakasi Kalimuthu ஐயா அவர்களுடைய யூடியூப் வீடியோ பார்க்க நேர்ந்தது. அவர்களுடைய ஜாதக ஆய்வுகள் வீடியோக்கள் அத்தனையும் மிக மிக அற்புதமாக உள்ளது. எளிமையாக அனைவருக்கும் புரியும்படியாக தெளிவாக உள்ளது. நமது ALP மாணவர்கள் அத்தனை பேரும் நமது காளிமுத்து ஐயா அவர்களுடைய வீடியோக்களை பார்த்து பழகி நாமும் நம்மளுடைய ஜாதக கணிப்பு ஆய்வுகளில் பற்றி தெரிந்து கொள்ள அவர்களுடைய வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அவர்களுடைய வீடியோக்கள் தொடர்ந்து அவர் யூடியூப் சேனலில் வழங்குவதற்கு அந்த இறைவன் நமது குருவும் அருள் புரியட்டும். நன்றி ஐயா, மிகவும் அருமையாக உள்ளது. எங்களுடைய ALP மாணவர்கள் சார்பிலும் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்ற மாணவர்களும் ஐயாவுடைய வீடியோவை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மிக அருமையாக தெளிவாக புரியும்படி இருக்கிறது. கோச்சாரங்கள், கிரக அமைப்புகள், பாவகங்கள், அதை எப்படி பார்க்கலாம், பார்வைகள் பற்றிய விளக்கங்கள், ஒவ்வொரு பாவமும் கிரகங்கள் நின்றா என்னென்ன பலன்கள் உண்டு, அதுபோல மிக அற்புதமாக அவர்கள் வீடியோக்கள், ஜாதக ஆய்வு வீடியோக்கள் போட்டுட்ருக்கிறாங்க. மிக அருமையாக இருக்குங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கும் நமது குரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி ஐயா, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பதவி அப்படிங்கிற ஜோட முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வருகின்ற வரப்போகின்ற நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை முன்னக்கூடி தெரிந்து கொண்டு அதற்கு தக்க தற்காத்து கொள்ளுதல்.
நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தீ சம்பந்தமான ஒரு இடத்துல வேலை வைப்பாங்க. கையில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு க்ளவுஸ் போட்டிருப்பாங்க. நம்ம படிக்கும் பொழுது போட்டிருப்பாங்க, பாடப்புக்கில் போட்டிருப்பாங்க. கல் நாரினால் செய்யப்பட்ட பொருள்களை நம்ம உடையாக அணியும் பொழுது தீயினால் இருந்து நம்ம பார்த்துக்கலாம், பாதுகாத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒரு சில அதிக வெப்பமான ஒரு பொருள்கள் நம்ம கையில் ஹேண்டில் பண்ணால் கையில் ஒரு க்ளவுஸ் போடுவாங்க. அதை வச்சுட்டு நல்லா செய்யலாம். சரிங்களா? இபி மேனை பாருங்கள், எலக்ட்ரிசிட்டியில் வேலை பார்க்குறவங்க கையில் ஒரு க்ளவுஸ் போட்டிருப்பாங்க. கரண்டில் கை வச்சு வேலை வைப்பாங்க, ஒன்றும் பாதிக்காது. சரிங்களா? ஏன் எதற்கு முக்கியமான இடங்கள்ல அதிக பாதுகாப்பு வேண்டப்பட்ட இடங்கள்ல, சரிங்களா, நம்ம உயிரை தற்காத்துக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பு உரை அணிகிறோம். அதுபோல அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை நம்மளுக்கு வருகின்ற பிரச்சனைகளை முன்னக்கூடி கோடிட்டு காமிக்கும். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, பிறப்பு கால லக்னம் எதுவானாலும் இருக்கட்டும், இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 10ஆம் வீடாக இருக்கின்ற நம்மளுடைய மகர அட்சலக்கணத்தை பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? மகரம் அப்படின்னு வரும் பொழுது நம்மளுடைய கேது பகவான் இன்னைக்கு வந்து அவரை பத்தி பார்க்க போறோம். ராகு கேதுகளுடைய பயிற்சி பத்தி பார்க்க போறோம். ரெண்டா பார்ட்டா பிரிச்சுக்கிடுவோம், எப்படி நம்ம தற்காத்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா ராகு கொடுத்தால் கேது தடுப்பார். அவங்க வந்து ரெண்டு பேரும் ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் ஆக்டிவேஷன் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்ப நம்ம முதல்ல வந்து கேதுவை தனியா பார்க்க போறோம். அடுத்த வீடியோல ராகுவை தனியா பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து கேது பகவானை பத்தி பார்க்க போறோம். கேது பகவான் வந்து 30/5/2025 எங்க போறாங்க அப்படின்னோம்னா, நம்முடைய கன்னி வீட்டுல இருந்து பயிற்சியாகி சிம்மத்துக்கு வர்றாங்க. சரிங்களா? மகர அட்ச லக்னத்திற்கு இங்க இருந்து ஒண்ணுன்னா இது வந்து 8ஆம் வீடு. அப்பனா 8ஆம் வீட்டுல ஒரு கிரகம் வர்றாங்க. அவங்க யாரு? கேது வர்றாங்க. 9 நவ கிரகங்களை அதிகமான பனிஷ்மெண்ட் தர்றது யார் அப்படின்னா கேது தான். அதெல்லாம் பாருங்க, எல்லா ஒரு செயல் செய்வதற்கு முன்னாடியும் விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கிறாங்கிறாங்க. சரிங்களா? அதர்வண மந்திரம் அப்படிங்கிற மந்திரங்கள் சொன்னா கூட அதுலயும் ஃபர்ஸ்ட் ஒரு பிள்ளையாருக்கு மந்திரம் சொல்லித்தான் ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? எந்த ஒரு 4 வேதங்கள்ல எந்த ஒரு வேதங்கள்ல முதல்ல ஆரம்பிச்சாலும் விநாயகரை தொழுதுதான் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா கேது மாற்றுமம் கொண்ட தெய்வம். சரிங்களா? அப்படி எடுத்துக்கணும். அப்புறம் கேது அப்படிங்கிற அதிகமான பவரானவர் அப்படிங்கிறோம். அப்புறம் அந்த கேது பகவான் வந்து மகர அட்சலக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல வர்றாங்க. அப்படி வர்றப்ப வந்து இந்த மகர அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு இந்த கேது பகவான் வந்து 100% செயல்படுவார். அப்படின்னா 100% செயல்படலாம். ஆனா அவர் 8ஆம் இடத்துல இருந்து செயல்படுவார். அப்படின்னா 8ங்கிறது தீராத பிரச்சனை, கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள் அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் போகணுங்கிற காலத்தை கேது உருவாக்குகிறார். எதன் மூலமாக? வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகங்களின் மூலமாக, கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகளின் மூலமாக, உடல் உபாதைகள் மூலமாக நம்மளுக்கு வந்து விரயங்களை அள்ளி கொடுக்க போகிறார். யாரு? கேது பகவான். அப்ப நம்ம என்ன சொல்றோம்? இப்ப நம்மளுடைய ஃபியூச்சர் லைஃப்ல வந்து இப்படி பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டோம். யாரு? கேது 8ஆம் இடத்துல இருந்து இப்படி பிரச்சனை கொடுக்க போறாரு அப்படிங்கிறதையும், கேதுவோட ஏழாம் பார்வை ரெண்டாம் வீட்டை பார்க்கறனால வருமானத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, படிப்புல தடைகள் அப்படின்னு வரும். நான்காம் வீட்டிற்கு இவர் எங்க இருக்கிறாங்க? 2 3 4 5, 5ல இருக்கிறாங்க. ஆனா அட்சலக்கணத்துக்கு 8ல இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா ஒரு வீடு, வீடு சார்ந்த விஷயங்கள் அப்ப நம்ம இயங்கும் பொழுது அந்த வீட்டின் மனை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுங்கற்ற சீரற்ற நிலையாக இருக்கும். ஆனா ஒரு வீடு வாங்குறாங்கன்னா அந்த வீட்டுல வந்து மகராட்சக்கணங்கள்லாம் இருக்க முடியாது. வீட்டில் வந்து இவங்களால குடியிருக்க முடியாது, வாடகைக்கு விட்டு தான் போங்கிற மாதிரி தன்மை இருக்கும். வண்டி வாகனங்கள் வந்து லேசான சின்ன சின்ன குறைபாடுகளை வந்து ஜாதகராக ஏற்படுத்துவார் அப்படின்னு நம்ம உணரணும். சரிங்களா? அப்படின்னா நம்மளுக்கு வந்து உடல் நோய் சார்ந்த விஷயங்களுக்கு ஆட்படக்கூடிய தன்மை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா பேக் பெயின் அப்படிம்பாங்க, முதுகு தண்டு வடத்துல வலி வேதனைகள் அப்படின்னு சொல்லுவாங்களா, ஹிப் அப்படிம்பாங்களா அந்த இடம். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த ஒரு சில கட்டிகள், இப்படி ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அதீத உஷ்ணத்தின் காரணமாக வருகின்றது. ஏன்னா இது வந்து சூரியனுடைய வீடு, சூரியனுடைய வீட்டுக்குள்ள கேது வராது. அப்படின்னா உடல் வெப்பத்தன்மை கூடுவதனால் வருகின்ற பிரச்சனைகளை கேது பகவான் கொடுப்பார். அப்ப இதை நம்ம எப்படிலாம் சரி பண்ணிக்கலாம்? கேது அப்படின்னா சித்த மருந்துங்க, சித்த மருந்து சாப்பிட்டாங்க கண்ட்ரோலுக்கு வருங்க. கேது அப்படின்னா மாற்று முகம் கொண்ட தெய்வங்கள், அவங்கள வழிபாடு பண்ணா சரியாயிடும். இப்ப பாருங்க, குரு பயிற்சி வருது, ராகு பயிற்சி வருது, சனி பயிற்சி வருது. இந்த பயிற்சியிலையும் பொழுது அனைத்து கோயிலையும் பார்த்தீங்கன்னா யாகங்கள் நிறைய நடத்துவாங்க. 8 அப்படின்னா யாகசாலைகள். சரிங்களா? அப்படின்னா யாகசாலைக்கு அக்னியில் சமர்ப்பணம் பண்ணுவதற்கு நம்ம வந்து என்ன வாங்கி தரலாம்? வெட்டிவேர் வாங்கி தரலாம். அந்த அங்க பயன்படுத்துவதற்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம்? தர்பை புல் வாங்கி தரலாம். இப்படிதான் நம்ம வாங்கி தரும் பொழுது நமக்கு வருகின்ற ஒரு சில நெகட்டிவ் வந்து பிளஸ்ஸா மாறிடும் அப்படிங்கிறதும், ஒரு கிறிஸ்தவ கோயிலை தேர்ந்தெடுத்து அங்கே போய் திருமுடி காணிக்கை கொடுக்கறது நன்மை கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு நம்ம இருக்கவங்க நம்மளுடைய வேளாங்கண்ணி, சரிங்களா? இந்த வேளாங்கண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எல்லாருமே மொட்டை போடுற தன்மை உண்டு. அப்போ நம்ம வந்து ஒரு தரிசனம் பண்ண மாதிரி ஆச்சு, திருமுடி காணிக்கை கொடுத்த மாதிரி ஆச்சு. அப்படி கொடுக்கும் பொழுது நமக்கு வருகின்ற பெரிய பிரச்சனை வந்து கண்ட்ரோலுக்கு வரும். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்? மாற்று முகம் கொண்ட தெய்வங்கள்ங்கிறோம்ல, அவங்களுக்கான யாகசாலைகளுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணலாம். விநாயகர் கணபதி ஹோமம் பண்ணலாம். சரிங்களா? ஆஞ்சநேயருக்கு ஒரு வழிபாடு பண்ணலாம். இல்லை வார வாரம் போய் ஆஞ்சநேயருக்கு ஒரு தீபம் போட்டு வழிபாடு பண்ணலாம். பிரத்யங்கரா தேவி, லட்சுமி ஹயக்ரீவர், லட்சுமி நரசிம்மர், வராகி அம்மன், இப்படிப்பட்ட மாற்று முகம் கொண்ட தெய்வங்கள் கோயில்ல திருவிளக்கு பொருத்தி வழிபாடு பண்றது. இல்லை அங்க உள்ள தெய்வ சன்னதிகள்ல கருவறையில தீபம் எரிவதற்கு நம்ம முடிஞ்ச ஒரு உதவி செய்யறது. இது போக பார்த்தீங்கன்னா 8 அப்படின்னா மயானம். சரிங்களா? ஒரு மயானத்துல மயான தொழிலாளிகளுக்கு உதவி செய்யறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயானத்துல இறந்த பாடியை வந்து எரிப்பதற்கு, அடக்கம் பண்ணுவதற்கு எரிப்பதற்கு, ஏன்னா இது வந்து சூரியனுடைய வீடு, எரிக்கணும். சரிங்களா? அப்படின்னா எரிப்பதற்கு நம்ம முடிஞ்ச ஒரு உதவி செய்யறது. அப்படி தகனம் பண்ணும் பொழுது கொஞ்சம் போல வெட்டி வேர் வாங்கி அந்த பாடி மேல அப்படி விரிச்சு விட்டு நம்ம அடக்கம் எரிப்பதற்கு உதவி பண்ணா அந்த அவங்க வாங்கி அந்த பூத உடல் நல்லா நறுமணத்தோட மணந்து எரியும். அப்படி இருக்கிறனால நம்மளோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். அப்போ நம்ம என்ன உணர்ந்துக்கிறோம் அப்படின்னம்னா, கேது பகவான் 8இல் இருப்பது ஒரு சில நேரங்களில் ஒரு சில பிரச்சனை வரும். இது பார்த்தீங்கன்னா பாவக அடிப்படையில் பார்க்குறப்ப 3ஆம் இடத்திற்கு எத்தனாம் இடம் ஆயிருது? 6ஆம் இடம் ஆயிருது. சரிங்களா? அப்போனா 3 அப்படிங்கிற முயற்சிகள் தடுமாறணும், தடுக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரியான தன்மையில வந்துடும். ஆணுறுப்பு விரைப்புத்தன்மை, தைரியமின்மை, இது எல்லாமே இங்கே வந்து தடைபடணும்னு இருக்கும் மகர ஆட்சி லக்னத்திற்கு. அப்புறம் கவனமாக இருக்கணும். 3 அப்படிங்கிற காது மூக்கு தொண்டை சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ஜாதகரா ஏற்படுத்துவாரு அப்படின்னு உணரணும். ஒரு ஒடுக்கமான சின்ன ஒரு ஓட்டை இருக்குன்னா அதுல கையை விட்டு பார்க்கக்கூடாது. நுட்பமான பொருளை வந்து கையை விடக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு சின்ன பிள்ளைய வந்து சைக்கிள் ஓட்டுற சைக்கிள் இருக்குன்னா சைக்கிள் செயின்ல வந்து எண்ணெய் போடும்போது விரலை உள்ள விடக்கூடாது. ஏன்னா பல் செயின் பல் இருக்குல்ல, பாம்புக்கு வந்து பல்லு உண்டு, அப்படியே உண்டு. அது கொத்துச்சுன்னா விஷம் வந்துடும். அது போல இந்த ராகு கேதுகள் அப்படின்னு வரும் பொழுது அவங்களுக்கு வந்து கூர்மையான ஒரு சில விஷயங்கள்ல வந்து நம்ம அடிபடணுங்கிற தன்மை இருக்கும். அப்படி இருக்கனால இந்த காது மூக்கு தொண்டை சார்ந்த விஷயங்கள் வந்து மகர அட்சலக்கணம் போறவங்க ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நம்ம உணர்ந்துக்கணும். அப்படின்னா நம்மளை எந்த அளவுக்கு தற்காத்து கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு நம்ம தற்காத்து கொண்டு போவதற்கு இந்த ராகு கேது மாறுகின்ற இந்த 1.5 ஆண்டு காலங்கள் வந்து நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கணும். ஏற்கனவே சூரியன் யாரு? அட்டமாதிபதி ஆயிடுவாரு. எப்படி அதே சூரியன் இன்னைக்கு எங்க இருக்கிறாங்க? பங்குனி மாசத்துல இங்க போறாங்க. இதே சூரியன் எங்க வருவாரு? இப்படி நாலு நாள் இங்க 6ஆம் வீட்டுக்கு வருவாரு, அடுத்து 8ஆம் வீட்டுக்கு வருவாரு. அதான் ஆவணி மாதங்கள் வரும் பொழுது இதனுடைய தாக்கங்கள் வந்து கடுமையாக இருக்கும். ஆவணி மாதம் வெயில் மாதம், வெயில் காலங்கள் கூட சரிங்களா, வெயில் மாதம். அதே நேரத்துல கேதுபான் உள்ள இருக்கிறாரு, சூரியன் உள்ள வர்றாரு. அப்படி இருக்கப்ப பார்த்தீங்கன்னா அதீதமான பிரச்சனையில வந்து இந்த மகர ஆட்சி லக்னம் வந்து ஆட்கொள்ள வேண்டியிருக்கும். அதனால என்ன செய்யணும்? தெய்வ வழிபாடு, தெய்வ கைங்கரியங்கள், யாகசாலைக்கு உதவி பண்றது, இப்படி நம்மளா முடிஞ்ச ஒரு உதவி செய்வதும், கிறிஸ்தவர்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்கள்ட்ட வந்து தேவையில்லாம ஒரு சில பிரச்சனை உண்டு பண்ணாம விலகி இருக்கணும் அப்படிங்கிறதும். 7ஆம் இடத்திற்கு இது வந்து 2ஆம் இடம். அப்படின்னா மனைவியின் பேச்சு, மனைவியை ஒருத்தங்க கேது இந்த 7க்கு 2ஆம் இடத்துல வரனால மனைவி தன்னை அறியாமல் ஏதாவது ஒரு சாமி சம்பந்தமான திருமந்திரங்களை வாயில சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஓம்பாங்க, நமச்சிவாயம்பாங்க, பிள்ளையாரப்பாம்பாங்க, ஆஞ்சநேயாம்பாங்க, ராமாம்பாங்க. இப்படி ஏதோ அவங்க அறியாம ஒரு சில மந்திர வார்த்தையில வந்து உச்சாரணம் பண்ணுவாங்க. அதை நம்ம என்ன செய்யக்கூடாது? தடுக்கக்கூடாது. அட்சரக்கிறது 8 நம்ம தடுக்கக்கூடாது, தடுத்தா பிரச்சனை. மனைவியின் குடும்பத்தை பத்தி அவதூறு பேசக்கூடாது, மனைவியின் வருமானத்தை பத்தி பெருசா பேசக்கூடாது, மனைவியின் அழகை பத்தி பெருசா பேசக்கூடாது, மனைவியின் உணவு சாப்பிடுற விதத்துல விட்டு கொடுத்து போகணும். இப்படி நிறைய விஷயங்கள்ல நம்ம விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போய்கிட்டே இருந்தோம்னா சரியாயிடும். அதே மாதிரி 9ஆம் இடத்திற்கு இது 12ஆம் இடம். அப்படின்னா இஷ்ட தெய்வம் சார்ந்த தெய்வங்கள் சார்ந்த கைங்கரியத்துக்கு விரை செலவுகள் செய்வது. இப்படி பண்ணும் பொழுது நம்மளோட தகப்பனுக்கான விரை செலவுகள் இப்படி செய்யும் பொழுது நம்மளே நம்மளை தற்காத்து கொண்டு போக முடியும். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? மகர லக்னம் கொண்டவங்களுக்கு கேது பகவான் கொஞ்சம் சரியில்லாம இடத்துல இருந்து 100% மைனஸே செய்ய போறாரு.
இந்த மைனஸை நம்ம பிளஸ் ஆக்குறது நம்ம கையில தான் இருக்கு. யாரோட கையில? ALP அப்படிங்கிற லக்னாதிபதி கையிலையும், இப்ப நமக்கு இயங்குகின்ற லக்னாதிபதி சுய ஜாதகத்துல எங்க இருக்கிறாரு அப்படிங்கிறதும், இயங்குகின்ற நட்சத்திராதிபதி சுய ஜாதகத்துல எங்க இருக்காங்க பார்த்துக்கிட்டோம்னாலே இந்த கோச்சார கிரகங்கள்ல வந்து நமக்கு நன்மையா வர போறாங்களா மைனஸா வர போறாங்களா அப்படிங்கிற உணர்ந்து கொள்ளலாம். இந்த நேரத்துல தான் அட்சயலக்கண பத்ததி போன்ற உங்களுக்கு பிடித்த எந்த ஒரு ஜோட முறையானாலும் நீங்க படிக்கலாம். முக்கியமா ALP படிக்கும் பொழுது 8ஆம் இடத்துல இருக்கிற கேது இரண்டை பார்ப்பார் அப்படிங்கிறனால நமக்கு வந்து ஜோட ஞானம், இறை ஞானம் அப்படிங்கிறது அதீதமா வரும். அதனால தயவு செஞ்சு ஏதாவது ஒரு ஜோடம் படிக்க போங்க. முக்கியமா ALP படிக்க போங்க. அதே மாதிரி ஒரு லாயர் இருக்காங்க, ஒரு டாக்டர் இருக்கிறாங்க, ஒரு மெடிக்கல் துறையில வேலை பார்க்குற ஒரு நண்பர் இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு சித்த மருத்துவ பிரிவு வச்சிருக்கிற ஒரு மெடிக்கல் ஸ்டோர் ஒருத்தவங்க வச்சிருக்காங்கன்னா அவங்களோட ஒரு நட்பு பாராட்டும் பொழுது, அவங்களோட பேசும் பொழுது நம்மளுக்கு வருகின்ற பிரச்சனைகள் கண்ட்ரோலுக்கு வரும் அப்படிங்கிறது நம்ம வந்து உணர்ந்துக்கணும். அப்படின்னா இப்படித்தான் நம்மளை நம்மளே தற்காத்து கொண்டு செல்ல வேண்டும். எப்போ வரைக்கும்? 30/5/2020 மாறுறவர் 1.5 வருஷம் அங்கே இருப்பார். அது வரைக்கும் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்து உணர்ந்துக்கணும். சரிங்களா? ஒரு சிலர் கார் வச்சிருப்பாங்கங்க, அந்த கார் எடுத்து ஓட்ட மாட்டாங்க, ஷெட்டில் ஓரமாக இருக்கும், டூ வீலரில் போய்கிட்டு இருப்பாங்க. அது போலதான் 4 அப்படிங்கிற வண்டி வாகனங்கள் இருக்கும். அது 8ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஜாதகர் அதை பயன்படுத்த மாட்டார் அப்படின்னா புரியணும். சரிங்களா? ஒரு சில விஷயத்த ஜாதகரே பயன்படுத்தாத முடியாத அளவுக்கு தன்மைகள் இருக்கும் அப்படின்னு உணர்ந்துக்கணும். இப்போ எனக்கு வந்து ஒரு பெரிய வண்டி இருக்கு, ஹீரோ ஹோண்டா வண்டி. காலை பின்னாடி கூட தூக்கி போட்டு நான் ஏறி உட்காந்து ஓட்டணும். சரிங்களா? எனக்கு தொடையில புண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் என் காலை பின்னாடி கூட தூக்கி போட்டு ஏற முடியுமா? முடியாது. அப்போ நான் என்ன செய்வேன்? சின்ன சைஸ் வண்டியா இருக்கிற ஒரு லேடிஸ் பயன்படுத்துகிற, இல்லை சிறு பிள்ளைகள் பயன்படுத்துகிற, அப்படின்னா காலை தூக்கி இலகுவா போடும்போது உள்ள, உதாரணத்துக்கு ஒரு TVS வண்டின்னு வச்சுக்கோங்களேன், சின்ன வண்டி. அப்படி வண்டியை வந்து நம்ம இலகுவா காலை தூக்கி போட்டு ஏற முடியும். அப்படிப்பட்ட வண்டிகள் நம்ம பயன்படுத்துவோம். அப்போ நம்ம அனைத்தும் இருக்கும், அனுபவிக்க விட மாட்டாரு. யாரு? நம்மளுக்கு ஏது. அப்படின்னா தெய்வ வழிபாடுகள், தெய்வ கைங்கரியங்கள் நம்ம செய்யும் பொழுது நம்மளுக்கு இந்த வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு உணர்வோம். சரிங்களா? இதற்கு முன்னாடி மகிழ்ச்சியின் குரல் அப்படின்னு ஒரு 2 நிமிஷம் ஆடியோ வந்தது. அது நம்மள மாதிரி ALP படித்தவங்க அவங்க ஒரு ரிவ்யூ வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டுருந்தாங்க. அவங்கள கேட்டால் இதை முன்னாடி யூடியூப்பில் போட்டுக்கலாமான்னு போட்டுக்கோங்க அப்படின்னால அதனால உங்களுக்கு இதை போடுறேன். சரிங்களா? நம்ம போடுற வீடியோஸு ALP students பயன்படுது அப்படிங்களுக்கு இது ஒரு உதாரணம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காலத்தை முன்னறிந்து தன்னைத்தானே தற்காத்து கொள்ளுதல் ALP அப்படின்னு சொல்றோம். இதை கண்டுபிடிச்ச நமது ஆசிரியர் உயர்திரு போடும் அவர் வள்ளிச்சல் அனைத்துக்கும் நன்றி சொல்றோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.